இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து ஏவல் பில்லி சூனியம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த செய்வன பாதிப்பிலிருந்து ஒவ்வொருத்தரையும் விடுபட வைக்கிறது எப்படின்றத இப்போது நான் போகிற சக்கரத்தை மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சு நீங்கள் வந்து அதை மக்களுக்கு வந்து பயன்படுத்தினீங்கன்னாக்கா அவங்க குடும்பத்தில் இருக்கிற தீராத பிரச்சனை, தீராத வேதனை, தீராத மன கஷ்டம், பண கஷ்டம், இது எல்லாமே விலகிறதுக்கு உண்டான வழி உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். நான் போகிற சக்கரத்தை நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி வந்து நூற்றி எட்டு சக்கரம் இருக்குது. நூற்றி எட்டு சக்கரத்தையும் போட்டு முடிக்கிறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு முறையாக இருக்குது. அந்த முறை பிரகாரம் செய்து தரேன். இப்போ முதல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சக்கரம் செய்வன பாதிப்புலேருந்து விடுபட வைக்கிறதுக்காக இது போடுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ச ர வ ந வ வ, இதில் வந்து ஓம் போடணும். ஓம் போட்டு இதில் சூலத்தை போடணும். இந்த பக்கம் ஓம் போடணும். இங்கே ந ம சி வ ய நம சிவாயான்னு போட்டுமா. இந்த சக்கரை வந்து பில்லி சூனியம் செய்வன பாதிப்பு இதில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல முறையில் வந்து அவங்க குடும்பத்தில் எந்த பிரச்சனைலாம் விலக்கி எடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் போட வேண்டியது வந்து அடுத்தது மஞ்சள். மஞ்சள் போடணும். மஞ்சள் போட்டு ஒன்று முடிஞ்சது. அடுத்தது இதை போடணும். அதுக்கப்புறமா இது எல்லா நான் அட்சாரத்துலேயும் இந்த எழுத்துக்கள் எல்லாம் வந்து மஞ்சள் தூவி வைக்கணும். அதுக்கப்புறம் குங்குமத்தை போடணும். ரொம்ப முக்கியமான சக்கரம் இது. இந்த சக்கரத்தை வச்சு பேய் பி பேய் பிசாசு காற்று கருப்பு எதுவாக இருந்தாலும் அதையும் ஓட்டலாம், நம்மளால் முடியும்.
ஒவ்வொரு நாளும் இந்த சக்கரத்தை வந்து செய்து முடித்த உடனே இதை தொட்டு கும்பிடணும். நேராக வந்து சக்கரத்தை போட்டுட்டோம் நம்ம செய்ய வேண்டிய வேலை. இந்த சக்கரத்தை தொட்டு கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து இதுக்கு உண்டான வேலையை செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கலசம், இந்த பெரிய கலசத்தை இதில் வைக்கிறோம். பெரிய கலசத்தை வச்சுட்டோமா, அதுக்கப்புறமா சின்ன கலசம் கட்டியிருக்கிறோம். இந்த சின்ன கலசம் இதுக்குள்ளே கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய பேர், அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதெல்லாம் வந்து இதுக்குள்ளே போகணும். இதெல்லாம் தனிப்பதிவாக நான் போட்டு காட்டுறேன். சக்கரம். அதுக்கப்புறம் வந்து தேங்காயில் வந்து மஞ்சள் குங்குமத்தை போட்டு இதை ரெடி பண்ணி வைக்கணும். தேங்காய் சுத்தமாக அது மேலே இருக்கிற அந்த நாரெல்லாம் உரித்து எடுத்து அது சுத்தமாக த கத்தியில் வந்து தேய்ச்சி மழு மழு மழுன்னு இருக்கணும். ஆறு தேங்காய் வச்சாச்சு. ஆறு தேங்காய் வச்சுட்டுமா. இது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஏவல் எடுக்கிற பொம்மைன்னு சொல்லுவாங்க. ஏவல் எடுக்கிறதுக்காக செய்யப்பட்ட பொம்மை. இது உள்ளே இருக்கிற அந்த குச்செல்லாம் வந்து கேட்டிங்கன்னா எட்டி குச்சி, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பேய் மிரட்டி, பேய் விரட்டின்னு சொல்லுவாங்களே, அந்த குச்சிங்களை எடுத்துகிட்டு வந்து நம்ம சுத்தமாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக செதுக்கி அதை வச்சுக்கணும். நல்லா சீவி வைக்கணும். சீவி வைக்கும்போது இதுக்குள்ளே வந்து போய்ட்டு கேட்டிங்கன்னாக்கா தாயத்து தகடெல்லாம் வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். தாயத்து தகடெல்லாம் அவங்களுடைய இருக்கிற ப்ராப்ளத்துக்கு தகுந்த மாதிரி அதை வைக்கணும். இதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா இது பாருங்கள், இன்னொரு பொம்மை, ரெண்டு பொம்மை ஒருத்தருக்கு வரையும் கேட்டிங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு பாதிப்பு இருந்தாலும் சரி, ஒரு ஆளுக்கு பாதிப்பு இருந்தாலும் ரெண்டு பொம்மை போட்டே ஆகணும். இந்த ஆணி, இந்த ஆணியை வந்து முதல்ல வரவங்க கிட்ட வந்து இதில் வந்து கேட்டிங்கன்னாக்கா நாலு ஆணி கொடுக்கணும். நாலு ஆணியை கொடுத்து என்ன பண்ணோம், இந்த பொம்மையில் வந்து கற்பூரத்தை போட்டு அந்த கற்பூரத்தை வந்து அவங்களுக்கு போட்டு தீபார்த்தனை மாதிரி போட்டு இறக்கி தலை மேலே வச்சு கற்பூரத்தை கொளுத்தி மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரமெல்லாம் வந்து அதுக்கப்புறம் அந்த ஏவல் எடுக்கிறதுக்கு உண்டான மந்திரத்தை வந்து நான் இன்னொரு பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த மந்திரத்தை இப்போ கூட சொல்லலாம், இன்னும் நிறைய வேலை இருக்குது, ஆனால் அதோட இப்போ சொல்ல முடியாது. இதை பாருங்கள். இது வந்து கேட்டிங்கன்னாக்கா முட்டை, முட்டையில் போட்டிருக்கிற சக்கரத்தை பாருங்கள், இந்த சக்கரம். அடுத்தது ஆண் பெண் உருவம்னு சொல்லக்கூடிய இந்த உருவம். அடுத்தது இந்த மாதிரி முட்டை ஒன்று வைக்கணும். இந்த பாருங்கள், ஆகாய வட்டம், ருத்ரனுடைய சக்கரம். இது வந்து சிதம்பர சக்கரம்னு சொல்லுவாங்க, இல்லைனாக்கா பேய்களை ஓட்டுற சக்கரம் கூட சொல்லுவாங்க. இதை வந்து முட்டை வச்சுட்டோமா. அடுத்தது நம்ம செய்ய போகிறது வந்து கேட்டிங்கன்னா எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சம்பழத்தில் வந்து ஒவ்வொரு நம்ம எழுதணும் இல்லையா, அந்த எழுத்துங்களை ஒவ்வொருத்தரும் ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கணும். எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு பாருங்கள் என்னென்ன பண்ணுறேன்னு பாருங்கள். கரெக்டாக மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. ஆளை உக்கார வச்சு செஞ்சீங்கன்னா அவ்வளோ கிளியரன்ஸாக இருக்கும். டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்து செய்யணும். மந்திரத்தை நீங்கள் உபாசனை செய்யும் போது வந்து தொந்தரவுகள் எதுவுமே இல்லாத மாதிரி வச்சுக்கணும் ஆளுங்களை. இதெல்லாம் செய்து பிடிச்சோன்னா முதல்ல வந்து எலுமிச்சை பழத்தோட பலி கொடுக்கணும். அதுக்கு இது எல்லாத்தையும் சேர்ந்து பலி பலி கொடுத்துட்டு மந்திரத்தை சொல்லணும். என்ன மந்திரத்தை சொல்லணும் எங்கிட்டன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து கணபதி மந்திரம் சொல்லுவாங்க. கணபதி ஓம் கணபதி வருக, ஓங்கார கணபதி வருக, ரிங் கணபதி வருக வருக, ரிங்கார கணபதி வருக, ஸ்ரீ கணபதி வருக, ஸ்ரீங்கார கணபதி வருக, நான் நினைத்த காரியங்கள் வசி வசி வய நம சிவாய நம, ஓம் ரீம் ஸ்ரீம் ஹவும் சவும் கங் கணாய கணாய வருக சுவாக. இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த உடனே எலுமிச்சை பழத்தை இந்த பெரிய கலசத்து மேலே வச்சு கட் பண்ணி இதில் வந்து குங்குமத்தை போட்டு நிரப்பி அதுக்கப்புறம் என்ன பண்ணால் சுற்றிலும் புழிஞ்சு எடுக்கணும். அப்போ தான் கட்டு போட்டு கட்டு உடச்சிட்டு அதுக்கப்புறமா எதிர்க்க வர்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாய், சின்ன பாயோ இல்லை ஒரு மனையோ ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு வந்த உடனே அவங்கள ஆள் அங்கே உட்கார வச்சு அவங்க தலைமையில வந்து இந்த ஏவல் பொம்மை, ஏவல் எடுக்கிற பொம்மை, ஏவல் செய்கிற பொம்மை, இந்த எது வேணால் சொல்லலாம். அந்த பொம்மையை இந்த பொம்மையை அதை வச்சு இதில் கற்பூரத்தை போட்டு கொளுத்தி ஆள் தலை மேலே வைக்கணும். ஆள் தலை மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க தலையை வந்து மூணு முறை இந்த முறை சுற்று இப்படி சுற்றுங்க, மூணு முறை இப்படி சுற்றுங்க, அதுக்கப்புறம் மூணு முறை இறக்கி இங்கே வச்சதுக்கப்புறம் பில்ல கற்பூரம், இந்த மாதிரி பில்ல கற்பூரம் அஞ்சு பேக்கெட் வாங்கணும். அஞ்சு பாக்கெட் இந்த மாதிரி பில்ல கற்பூரத்தை வாங்கி அந்த பில்ல கற்பூரத்தை மொத்தம் எல்லாமே அதை பிரித்து அதை கொட்டிக்கிட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டியது கேட்டிங்கன்னா முதல்ல அஞ்சு பில்ல கற்பூரத்தை கையில் கொடுத்து தலையை சுற்றி இதில் வைக்க சொல்லணும். அதுக்கப்புறம் ஆணியை சுற்றி இதில் குத்த சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த முட்டை இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு முட்டையும் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒன்பது முறை தலையை சுற்றி இதில் வைக்க சொல்லணும், அதில் வைக்க சொல்லணும். கற்பூரமும் இதில் பாதி அதில் பாதியில் வைக்கணும். எலுமிச்சம்பழம் இது முட்டையை வந்து இதில் பாதி அதில் பாதி வைக்கணும். ஆணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு ஆணி இருக்குன்னாக்கா இதில் நாலு ஆணி அதில் நாலு.